பேங்க்ல லஞ்ச் பிரேக்ல சிக்காம இருக்கணுமா? இந்த ஒரு ரகசியம் தெரிஞ்சா போதும். லஞ்ச் பிரேக்னு சொன்னா பேங்க்ல நிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உண்மையை சொல்றேன். நமக்கெல்லாம் ஒரு காமன் பிரச்சனை இருக்குது. அது என்னன்னா, பேங்க்குக்கு போனா கவுண்டருக்கு போன உடனே லஞ்ச் பிரேக் சார்னு சொல்லிடுவாங்க. சில நேரம் காத்திருக்க வேண்டி வரும். ஆனா உண்மையிலேயே பேங்க் முழுக்க பிரேக் போவாங்களா? இது நாமளே அவாய்ட் பண்ண முடியுமா? ஆமாம், ரொம்ப சிம்பிள். பேங்க்ல உள்ள அனைவரும் ஒரே நேரத்துல லஞ்ச் பிரேக்குக்கு போவதில்லை. நமக்கு இருக்கும் மிகப்பெரிய தவறான புரிதல் இதுதான். RBI விதிமுறைக்கு எதிராக ஒரு பிரான்ச் முழுக்க ஒரே நேரத்தில் பிரேக் போக முடியாது. ஸ்டாஃபுக்கு ஷிஃப்ட் பிரேக் இருக்கும். 2 பேர் பிரேக், மற்றவர்களுக்கு கவுண்டர்ஸ் ரன் பண்ணுவாங்க. அதனால பிரான்ச் சடோன் கிடையாது. நாம் பிரேக்னு நினைப்பது அந்த பர்டிகுலர் கவுண்டர் மாத்திரம் பிரேக்ல இருக்கிறது தான். ஒவ்வொரு கவுண்டருக்கும் தனி வேலை. பேங்க்ல எல்லா கவுண்டர்ஸிலும் ஒரே வேலை நடக்காது. Cash deposit, cash withdrawal, passbook update, DD and cheque, customer service desk. ஒரு கவுண்டர் பிரேக்ல இருந்தாலும் மற்ற கவுண்டர்ஸ் ஓப்பன்ல இருக்கும். நம்ம மிஸ்டேக் என்னன்னா எல்லாமே க்ளோஸ் என்று நினைச்சு வெளியே போயிருவோம். பேங்க்குக்கு போன உடனே செக்யூரிட்டி கார்டு கிட்ட கேட்டாதான் எந்த கவுண்டர் ஓப்பன்ல இருக்குன்னு தெரியும். பேங்க்குக்கு போன உடனே ஃபாலோ பண்ண வேண்டிய 2 ஸ்மால் ட்ரிக்ஸ் இருக்கு. ஸ்டெப் 1, செக்யூரிட்டி கார்டு கிட்ட கேளுங்க, அண்ணா எந்த கவுண்டர் ஓப்பன்ல? அவர் நேரா அந்த கவுண்டரையே காட்டிடுவாரு. ஸ்டெப் 2, Token system இருக்கா? உடனே டோக்கன் எடுங்க. டோக்கன் எடுத்தீங்கன்னா லஞ்ச் பிரேக்ல இருந்தாலும் டோக்கன் வந்த உடனே உங்க வேலையை செய்து விடுவாங்க. Token equal to guaranteed service. பேங்க்குக்கு போக பெஸ்ட் டைம் எது? கிரவுட் அவாய்ட் பண்ணணும்னா இந்த நேரம் பர்ஃபெக்ட். காலை 10 to 11, மாலை 3 to 4. இந்த நேரத்தில் அழுத்தம் கிடையாது. ஸ்டாஃப் செட்டில் ஆயிருப்பாங்க. லஞ்ச் பிரேக் அஃபெக்ட் ஆகாது. அதிக கிரவுடு வருவது 12:30லிருந்து 2:30. அதனால அந்த நேரம் அவாய்ட் பண்ணுங்க. 70% பேங்க் வேலைகளை மொபைல் ஆப்லேயே செய்து முடிக்கலாம். நமக்கு கையிலேயே பேங்க் இருக்குது, அதைத்தானே மொபைல் பேங்கிங்னு சொல்றாங்க. மொபைல் ஆப்ல செய்யக்கூடியவை என்னென்னவென்று பார்க்கலாம். Cheque book request, ATM card request, account statement, balance check, fund transfer, FD and RD, online KYC, address update. பேங்க்குக்கு வர வேண்டியவை மட்டும்: cash deposit, cash withdrawal, biometric, signature update, DD, சில லோன் ஒர்க்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பேங்க்குக்கு வரவே வேண்டாம். டைம், பெட்ரோல், டென்ஷன் எல்லாம் சேவ். எமர்ஜென்சியா மேனேஜர் தான் ஃபைனல் ஷார்ட்கட். அர்ஜென்ட் சுச்சுவேஷன்னா ஒரே ஒரு சென்டென்ஸ் போதும். சார், இது எமர்ஜென்சி, எந்த கவுண்டர் ஓப்பன்ல இருக்கு? மேனேஜர் உடனே ஸ்டாஃபுக்கு சொல்லி உங்கள் வேலையை செய்ய வைப்பார். Senior citizens, pregnant ladies, hospital emergency, government deadline இவங்களுக்கு ப்ரியாரிட்டி உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்ல லஞ்ச் பிரேக்னு சொல்லி யாராலும் நம்மை அலைக்கழிக்க முடியாது. சரியான நேரம், சரியான counter, security guard info, token system இவைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா பேங்க் வேலை ஜஸ்ட் 5 மினிட்ஸ். இனி பேங்க்ல லஞ்ச் பிரேக்ல சிக்கிட்டேன்னு சொல்ல வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.